Hi, welcome to D2G channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ எல்லாருக்குமே எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்லேருந்தே சிபிஎஸ்சிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை தொடர்ந்து 11த்துக்கு, 10த்துக்கு, ஸ்டேட் போர்டு எல்லாமே ஸ்டார்ட் ஆக போகுது எக்ஸாம். ஸோ ஏப்ரல் மந்த்து வரைக்கும் எக்ஸாம் இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம் வரும்போது நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது எல்லாருக்குமே இந்த கம்மிங் வீக்லேருந்து வீக்லி எக்ஸாமும் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த இப்போலேருந்தே நம்ம இது எல்லாமே ஃபாலோ பண்ணினா தான் நம்ம பப்ளிக் எக்ஸாமில் நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். இப்போது இந்த எக்ஸாம் வர்றதுனால அந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி எப்படி படிக்கணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், என்னென்னலாம் சாப்பிடணும், அந்த மாதிரியெல்லாம் நம்ம ப்ரீவியஸாக நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸை பார்க்கல நீங்கள் அப்படின்னாக்கா அதோட லிங்கை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. சில விஷயங்களை நம்ம சாதிக்கணும் அப்படின்னா சில விஷயத்தை வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். சிலது சாதிக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம சிலது நம்ம என்னென்ன அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எதையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணலை அப்படின்னாக்கா நம்ம சாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம சாதிக்கணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், பிளான் பண்ணணும். சில விஷயத்துல இருந்து நம்ம விலகி இருந்தால் மட்டும்தான் நம்ம குறிக்கோளை அடைய முடியும். குறிக்கோள் இல்லாமல் எதையுமே அடைய முடியாது. நம்ம குறிக்கோளை அடையிறதுக்கு முயற்சி ரொம்ப முக்கியம். முயற்சி முக்கியம். ஆனால் அந்த முயற்சி நம்ம எங்கே செலுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு சரியான பாதையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த முயற்சியை செலுத்துறது அதை விட ரொம்ப முக்கியம். வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி, எல்லாருமே பார்க்குறது எதை, நம்மளோட ஸ்டேட்டஸை தான். ஸோ நம்மளோட ஸ்டேட்டஸை உயர்த்திக்கணும் அப்படின்னாக்கா நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும். ஸோ அப்படி படிக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அது சின்ன சின்ன விஷயங்கள் தான், நம்மளால் முடியும் அதை அவாய்ட் பண்ண. அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிக்கோள் பற்றின ஒரு ஸ்டோரி. அதாவது இப்போ நம்ம பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். நம்ம பஸ்ஸில் ஏறிட்டோம், பஸ் ஸ்டாண்ட் போய் பஸ் ஏறிட்டோம். ஸோ இப்போ நம்ம எந்த ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சால் தானே அந்த பஸ்ஸில் ஏற முடியும் கரெக்டாக. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சென்னை போகிறோம் அப்படின்னா நம்ம சென்னை போகிற பஸ்ஸில் தான் ஏறணும். அப்படி ஏறினா மட்டும்தான் நம்ம அந்த இடத்த போய் அடைய முடியும். ஸோ நம்ம சென்னை போகணுங்கிறது நம்மளோட குறிக்கோள். அதே மாதிரி இப்போ நான் ஐஏஎஸ் ஆவேன், ஐபிஎஸ் ஆவேன், டாக்டர் ஆவேன், இல்லை எக்ஸாமில் 480 வாங்குவேன் அப்படிங்கிறது நம்மளோட குறிக்கோள். அப்படின்னா அதை நம்ம அடையிறதுக்கு என்ன பண்ணணும், சில விஷயங்களை விலக்கி வைக்கணும். அது என்னென்ன விஷயங்கள் விளக்கணும் அப்படின்னா, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச விஷயமாவே இருந்தாலும் நம்மளால் நம்மளை விட்டு விலக முடியாத விஷயங்கள் தான் இவை. என்னென்னா, ஃபஸ்ட்டு விலக்க வேண்டிய பொருள் நம்ம கையிலேயே இருக்கிற விஷயத்த ஃபஸ்ட்டு தூக்கி வீசணும் எக்ஸாம் டயத்தில். எது எல்லாருக்குமே தெரியும், மொபைல் ஃபோன். மொபைல் ஃபோனை தூரமாக தூக்கி வச்சிடணும். மொபைல் ஃபோன் நம்ம கையில் இருந்தது அப்படின்னா நம்ம தேவையில்லாமல் வாட்ஸ்அப் போவோம், இன்ஸ்டாகிராம் போவோம், அதில் இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா எல்லாத்தையுமே நம்ம போய் கிளிக் பண்ணி பார்ப்போம். ஸோ நம்ம சும்மா பார்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் பார்த்துட்டு வச்சிடலாம் அப்படின்னு யோசிப்போம். ஆனால் அது நம்ம வந்து நம்மளை அது விடாது, அதுக்கு நம்ம அடிமையாயிடுவோம். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அவாய்ட் பண்ணி வைக்கணும். எக்ஸாம் முடிகிற வரைக்கும் தான். எக்ஸாம் முடிஞ்சதும் அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கைக்கு வந்துடும். அதனால் அதை அவாய்ட் பண்ணி வைக்கணும். நெக்ஸ்ட்டு டிவியில் நம்ம சினிமா இல்லை ஷோஸ் இல்லை சீரியல்ஸ் இது எல்லாமே பார்த்துட்ருப்போம். ஸோ அது எதுவுமே பார்க்கக்கூடாது இந்த எக்ஸாம் டயத்தில். இந்த வீக்லேருந்து இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணிங்கனாக்கா மார்க்ஸ் நிறைய ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம உடன் பிறந்தவர்களோட நிறைய பேர் சண்டை போட்டுட்ருப்போம். இது விளையாட்டாக போடுறது தான். ஸோ அது என்னாகும், கொஞ்சம் அப்படியே டைம் இழுத்துகிட்டே போகும், வீண் விவாதங்கள் இதெல்லாம். இப்போ தம்பி தங்கச்சி அக்கா அண்ணா எல்லாரோடையும் சண்டை போட்டுட்ருப்போம். ஸோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணணும். தேவையில்லாமல் பேசும்போது என்னாகும், டைம் போகும். ஸோ அப்புறம் நம்ம மனசும் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அப்போ நம்ம படிக்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் அதையும் நம்ம அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வெளியில் போய் சினிமாவுக்கு போகிறது, இல்லை வேறு ஏதாவது பார்ட்டி அந்த மாதிரி போகிறது, இது எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோடு போய் தேவையில்லாத அரட்டை அடிக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கம்பைன் ஸ்டடி பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் தேவையில்லாத அரட்டை அடிக்கக்கூடாது. அப்புறம் நிறைய ப்ளே ஸ்டேஷன் போயிட்டு கேமிங் விளையாடுறது, இதை எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் தூங்குறது. தூங்கணும் எக்ஸாம் டயத்தில், ஆனால் அந்த தூக்கம் வந்து அளவானதாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் நான் தூங்கிட்டே இருப்பாங்க, காலையில் எவ்வளோ நேரம் எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதிக தூக்கமின்மையும் எக்ஸாமுக்கு வந்துட்டு ஒரு பெரிய எதிரி தான். ஸோ அதுக்கப்புறம் சோம்பேறித்தனம், நம்மளை விட்டு போக வேண்டிய முதல் எதிரி சோம்பேறித்தனம். அந்த சோம்பேறித்தனத்தையும் நம்ம விலக்கணும். அதுக்கப்புறம் கெட்ட உணவு பழக்கத்தையும் விலக்கி வைக்கணும். ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும். ஸோ இந்த மேலே சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நல்லா படித்து மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். சரி, ஓகே, நான் இதை எல்லாத்தையும் நெக்ஸ்ட்டு வீக்லேருந்து செய்கிறேன், அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து செய்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் அப்படின்னு சொல்கிறவன் முட்டாள். அறிவுள்ளவன் என்ன பண்ணுவான், நேற்றே அதை செய்து முடிச்சிருப்பான். ஸோ நம்ம அறிவுள்ளவங்களாக மாறணும். அதுக்கப்புறம் நம்ம என்னென்னலாம் பண்ணணும், நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கோல் செட் பண்ணணும். அதாவது டார்கெட் வேணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாருமே கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறோம். கிரிக்கெட் மேட்ச்சில் என்ன டார்கெட், அது என்ன டார்கெட், ரன் ரேட்டு. ஸோ என்ன ரன் ரேட் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளை விளையாட முடியும். ஸோ அது கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, வேறு எந்த கேம், ஃபுட்பால், வாலிபால், எந்த கேமாக இருந்தாலும் சரி, ரன் ரேட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த கேமில் வின் பண்ண முடியும். அதே மாதிரி எக்ஸாம்லையும் நம்மளோட கோல் என்ன அப்படின்றத நம்ம செட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வின் பண்ண முடியும். அந்த கோல் செட் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டைம் மேனேஜ்மெண்ட், பிளானிங், அதுக்கப்புறம் நிறைய வந்துட்டு வாட்டர் குடிக்கணும், அதுக்கப்புறம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். நம்ம இப்போ கிளாஸ்லேயும் சரி படிக்கும்போதும் சரி நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும். நம்ம இப்போ இந்த சோஷியல் மீடியா, மொபைல் இதெல்லாம் பார்க்குறத அவாய்ட் பண்ணுற டயத்தில் என்ன பண்ணணும், எக்ஸசைஸ், மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து படிக்கிறது எதுவுமே மறக்காமல் இருக்கும். ஸோ இதை பற்றின ஃபுல் வீடியோவையும் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் செக் பார்த்துக்கோங்க.
சரி, நான் இவ்வளோ எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணேன், இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணேன், எப்படி என்னை விட அதிகமாக மார்க் வாங்குறவங்களாம் இருக்காங்களே, அவங்களையெல்லாம் நான் வின் பண்ண முடியுமா அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். நம்ம எவ்வளோ தான் படித்தாலும் நம்ம விட அதிகமாக படிக்கிற ஒருத்தன் வந்து இருந்துட்டு தான் இருப்பான். அதை நம்ம மனசில் வச்சுக்கணும். அவனை விட நம்ம முன்னாடி வரணும், அவனை விட அதிக மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்போது நம்ம 480 தான் நம்மளோட மார்க் அப்படின்னா அந்த 480யை நோக்கி தான் நம்மளோட எய்ம் இருக்கணும். எப்படியாவது நான் 480 எடுக்கணும், 10த்தாக இருந்தால் 480. ஸோ அடுத்தடுத்து 11th 12th அவங்களோட ஸ்கோர் என்ன அப்படிங்கிறத அவங்கவுங்க பிளான் பண்ணிக்கணும். அதை செட் பண்ணிக்கிட்டு, அந்த பிளானை செட் பண்ணிக்கிட்டு அதை நோக்கி நம்ம போகணும். அப்படி போனோம் அப்படின்னா எல்லாருமே எக்ஸாமில் வந்து சென்டம் மார்க் வாங்க முடியும். ஸோ எல்லாருமே இந்த அவாய்ட் பண்ணக்கூடிய விஷயங்களையெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு எதெல்லாம் எடுத்துக்கணுமோ அந்த விஷயங்களை மட்டும் எடுத்துகிட்டு எக்ஸாமில் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.